ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Sunday special என்னென்னா, இப்போ பிரியாணி வச்சு தம்மு போட்டாச்சு. சிக்கன் பிரியாணி, வறுவல், தால்ச்சா எல்லாம் வச்சாச்சு. இப்போ கோதுமை பாயசம் தான் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு குக்கரில் நான் அஞ்சு விசில் விட்டு வச்சுட்டேன் கோதுமையை. இப்போ நம்ம தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணி கலக்கி வெள்ளைப்பாவெல்லாம் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு பால், தேங்காய் பால் ஃபஸ்ட்டு எடுத்ததை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சதை ஏலக்காய் போட்டு இறக்கிக்கலாம்.
இப்போ நெய்யில் நம்ம தேங்காய் போட்டு இறக்கிக்கலாம்.
தாளிப்பு வந்து நெய் ஊற்றி தேங்காய் பூவில் போட்டு இறக்கிக்கலாம். செம டேஸ்ட்டாக இருக்கும் கோதுமை பாயசம். யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். தேங்காய் பூவை நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்களா, செமையாக இருக்குது. இப்போ ஏகதேசம் நல்லா ப்ரௌனிஷ் ஆயாச்சு. நம்ம இப்போ எடுத்துக்கலாம், ஆஃப் ஆக்கிக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம கோதுமை பாயசம் ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம தாளிப்பு ஊற்றிக்கலாம். செம்ம வாசனையாக இருக்குது. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் டேன்னா, இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஷிப் டே. நான் பாப்பா அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன். நான் டென்த்து படிக்கையில், டிகிரி படிக்கையில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் அவங்கள பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்து அவங்களுக்கு காமிச்சு கொடுத்தேன். இப்போ நம்ம எல்லாம் சமையல் எல்லாமே ரெடி ஆயாச்சு. இப்போ தயிர் சட்னி எல்லாமே ரெடி ஆயாச்சு. அவங்க செஞ்ச வடை, பருப்பு வடையும் பால் பாயசமும் பெரியக்கா வீட்டிலேருந்து கொண்டு வந்தாங்க. நம்ம வீட்டிலேருந்து கோதுமை பாயசம் அவங்களுக்கு கொடுத்து விட்டு
ஆல்மோஸ்ட் நம்ம லஞ்சு ரெடி ஆயாச்சு. இப்போ பாப்பா உங்களுக்கு என்னோடய பழைய ஆல்பம் எல்லாம் எடுத்து டென்த்து ப்ளஸ் டூ டிகிரி எல்லாம் படித்த ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் காமிச்சிட்டு இருந்தேன். அவங்களும் ஒவ்வொன்றா கேட்டுட்டு இருந்தாங்க.
ഞങ്ങൾ മലമ്പുഴയ്ക്ക് പോയിട്ടെടുത്തു. டென்த்து டியூஷனில் படித்தது. எங்கே நான் எங்கே இருக்கிறேன் காணி? அதுதான் டென்த்து എൻ്റെ ഫ്രണ്ട്സ് എല്ലാവരും ഉണ്ട് ഇതിൽ. ഇതാണ് കോളേജ്. ഇത് ഞങ്ങൾ കോളേജിൽ പഠിച്ചപ്പോൾ ഡാൻസ്, ആനുവൽ ഡേക്ക് ഡാൻസ് കളിച്ചപ്പോൾ എടുത്തത്. ഇതിൽ അമ്മ എங்கே കണി?
கிரேவி ரெடி ஆயாச்சு. பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது கிரேவி, செம்ம வாசம். சாப்பிட போகிறோம். எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆயாச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம்.
HAPPY FRIENDSHIP DAY. இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இது பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம ஊரில் இருந்து நிறைய பேர் நாளைக்கு வயநாட்டுக்கு போகிறாங்க. அங்கே நிலச்சரிவு நடந்த இடத்துக்கு அங்கே போகிறோம். எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் கொடுக்க போகிறோம். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரெஸ் ஆனாலும் சரி, காசானாலும் சரி, அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்கள். இப்போ நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் உதவி பண்ணி நாளைக்கு எல்லாம் கலெக்ட் பண்ணி ஊருந்து கொண்டு போகிறோம்.